அன்பார்ந்த Srikuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், அதாவது கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள். மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால் நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது பன்னெண்டு கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வந்து வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். முதல் பாயிண்ட்டு என்னென்னா, உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. இந்த அஷ்டமத்து சனிக்கு நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா, இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஆனால் அதுக்காக நீங்கள் ரொம்ப அஷ்டமத்து சனின்னு பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. மற்ற கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த கடக ராசியில் இந்த முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது மிக மிக சிறப்பு. அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக முதல் பதினைந்து நாட்கள் நீங்கள் சாதிப்பீர்கள். ஏன் அதுக்கப்புறம் சாதிக்க மாட்டீங்களா அப்படின்னா எட்டாம் இடம் போயிடுறார் செவ்வாய் பகவான் கடைசி ரெண்டு வாரம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, முதல் ரெண்டு வாரம் நிச்சயமாக நீங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். கடைசி ரெண்டு வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் இல்லையா? அதனால் சில பிரச்சனைகள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வரலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற நிலையில் இருப்பவர்கள் முதல் இரண்டு வாரம் மிக சிறப்பாக இருந்தாலும் அடுத்த இரண்டு வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தாங்க நீங்கள் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது பொருளாதாரத்தில் நிச்சயமாக சுபீட்சமான ஒரு மாதம். பொருளாதாரம் குடும்ப ரீதியாக பார்த்தீங்க, பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க, வாக்கு ரீதியாக பார்த்தீங்க. வாக்குன்னா உங்கள் சொல் சொல்வாக்கு செல்ல சொல்வாக்கு செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். கேஷ் டிரான்சாக்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு. பங்குனி மாதம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வீடெல்லாம் வந்து பெரும்பாலும் மா மாற்றிக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் மற்ற சுப நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு செய்யலாம், தப்பு கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வழ அந்த ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அஷ்டமத்து சனி இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும். இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் நிச்சயமாக வெல்லும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ஒம்ப ரெண்டு குடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமாக பா பாதகம் இருக்காது, பாக்கியமாகத்தான் அமையும். நீங்கள் சொல்லும் சொ செயலும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மூணாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இருக்கலாமன்னா மூணில் கேது இருக்கு, கொடுத்து வைக்கணும். என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எந்த ஒரு இதுவாக வேலைப்பாடாக இருந்தாலும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு கொஞ்சம் கஷ்டம், செகண்ட் அட்டம்ப்ட்டு ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், அதாவது உபஜயஸ்தானத்தில் கெட்ட கிரகங்கள் அமர்ந்தால் நல்லது செய்யும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. வீடு ஒரு சிலர் வீடு விற்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அருமை நல்ல இடமா குதிர்பாடாகும். ஏதோ சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதையும் தாண்டி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கணும்னு நினைப்பீங்க, சிறப்பாக செய்யலாம். இல்லை புதுசே கூட வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் சுகஸ்தானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் ஏதாவது, அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பா சுகஸ்தானம் குரு பார்க்குறார், சுகமாக இருப்பீங்க. ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். ஸோ இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் என்னதான் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன அஷ்டமத்து சனி என்னன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, தண்டை இப்படி ஏதாவது வலி இருக்குமே ஒழிய சனியினுடைய நிலை அதுதான். மற்றபடி ஒன்றும் பயப்படாதீங்க, சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைஞர்கள் எல்லாம் வயது தானே காரணம். இளைஞர்களாக இருந்தால் கண்டிப்பாக சாதிப்பீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இதுதான் சந்தர்ப்பம், இதுதான் காலம். வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம். நிச்சயமாக சரித்திரம் படைக்க போகிறீங்க. நீங்கள் வெளிநாடு போங்க, நம்பி போ, உயர்கல்விக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிப்பீங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் இருந்த போதிலும் ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் அசையா சொத்துக்கள் சொத்துக்களாலும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், சண்டை சச்சரவு வரலாம். சண்டைக்கு சத்து உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது பொது அதாவது பொது காரியங்களில் ஈடுபடுவாங்க இல்லையா, சம்பளம் வாங்காமல் சில பேர் கௌரவ பதவியில் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க முதல் பதினஞ்சு நாள் நல்லா இருக்குது, அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தாங்க நீங்கள் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ந நாலுக்குடையவர். இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், வண்டி வாகனங்கள் அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் வண்டி பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், வீடை அலங்காரம் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம். இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக அந்த அழகு நிலையம், ஒப்பனை ஒப்பனை அழகு நிலையம், மற்றபடி பெயிண்டரு, ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வங்கி பணியாளர்கள், அந்த அரசு கருவூலம், நிதி நிறுவனங்கள், இன்சூரன்ஸில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் சரி ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது. ஒரு சிலருக்கு வே தொழிலில் இடமாற்றம் இருக்கலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு இடமாறுதல்கள் ஏற்படும். இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அனுகூலமான இடமாற்றமாக தான் அமையும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. எதையும் சாதிப்பீர்கள். உங்களுடைய நிலை அஷ்டமத்து சனின்னு பயப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சா சாதுவா சாத ஆதரவாக இருக்கின்றன. அதனால் இரண்டாம் இடம் குரு பார்வை, நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால பொருளாதார மேன்மை இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு வாசல் மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நீங்கள் இந்த தமிழ் ததியை தான் குறிப்பிடுறோம். இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகள் நடந்தாலும் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு மாதம். ஒரு ஒரு அடியை எடுத்து பார்த்து வைக்கணுங்க. நீங்கள் அவசரப்படக்கூடாது, அவசரப்பட்டு பிறகு வருந்தக்கூடாது. அதனால் அது முதல் பதினஞ்சு நாள் ஓகே, அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும், விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். பொருளாதார மேன்மை இருக்குது, வாக்கு சாதுரியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்பீடாக இறங்கிடாதீங்க. கொஞ்சம் ஒரு மெத்தனமாக இருந்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. மற்றபடி நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.